புதுக்கோட்டை மாவட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையை சார்பாக தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில துறை அமைச்சர் எஸ் ரகுபதி நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உதவிகளை வழங்கினார்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் புதுக்கோட்டை RC மைதான சமூக கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வில் ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம், அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் மற்றும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் 8 கிராம் தங்கம் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட சமூக நல அலுவலர் சியாமலா வரவேற்பு ஆற்றினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் 121 பெண்களுக்கு 1,77,52,858 ரூபாய்க்கான ரொக்கமும் 8 கிராம் தங்கமும் வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமை நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழ்நாடு மாநில கனிம வளத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் வை முத்துராஜா, மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் உள்ளிட்டோர் அரசு துறை அதிகாரிகள் நிகழ்வில் பங்கேற்றனர்.
அப்படிங்கிறது ஒரு முற்போக்கு சிந்தனை. அந்த சிந்தனையை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற விதவை மறுமணம் செய்து கொள்பவர்களுக்கும் ஆதரவற்ற பெண்கள் அவர்களுக்கும் விதையோட மகள் விதவை இருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பெண் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்படும் பொழுது அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தால் அந்த கஷ்டத்தை போக்குவதற்காகவும் கலப்பு திருமணம் என்பது ஒரு முற்போக்கு சிந்தனை. அந்த கலப்பு திருமணம் செய்து கொள்பவர்களுக்கும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த
முதலமைச்சருடைய அரசு தாலிக்கு தங்கம் வழங்குகிற அந்த திட்டத்தை ஆண்டுதோறும் சிறப்போடு செயல்படுத்தி வருகிறது. முந்தைய அரசு பாக்கி வைத்துவிட்டு போய்விட்டது. கொரோனாவை காரணம் காட்டி 2019-20, 20-21 ஆண்டுகளிலே கொடுக்காமல் விட்டு சென்ற அந்த நிலுவைத் தொகையையும் நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசு அவர்களுக்கும் தாலிக்கு தங்கம் தந்து சிறப்படைய செய்திருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லோருக்கும் கொடுக்கிறோம் என்று சொல்வது பெரிதல்ல, கொடுக்க வேண்டும், அதுதான் உண்மையான நிகழ்ச்சி. ஒரு திட்டத்தை அறிவித்துவிட்டு முதலிலே ஆயிரக்கணக்கானவர்களுக்கு கொடுத்துவிட்டு படிப்படியாக குறைத்து விட்டு செல்வது அந்த திட்டத்தினுடைய நோக்கம் அல்ல. உரிமை தொகை அறிவிக்கப்பட்டு தேர்தல் நேரத்திலே அங்கே பல லட்சம் பேருக்கு அறிவிக்கப்பட்டு படிப்படியாக குறைக்கப்பட்டு விட்டது திட்டங்கள் மூலமாக. ஆனால் ஏழை எளிய மக்கள் மீது அக்கறை கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலில் 1,15,00,000 30,60,000 பேருக்கு வழங்குகிறார். இதுதான் அரசு.
எந்த ஒரு திட்டத்தையும் கைவிடாமல் பயனாளிகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்வதன் மூலமாக ஒரு அரசு உண்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டுகின்ற நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. பணமும் வராது. பணம் இருந்தால் கூட மனம் வர வேண்டும். பணம் இருக்கின்ற இடத்திலே மனம் இல்லை. இங்கே பணம் இல்லை, ஆனால் மனம் இருக்கிறது. ஏதோ ஒரு வழியிலே இன்றைக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக அரிமளம் வட்டத்தைச் சேர்ந்த
மேடம், நாலு பேர் நிக்கிற மாதிரி வச்சுட்டு.
வினயா தேவி தினேஷ்குமார்.
அப்படியே சோசியல்.
காஞ்சனா மாரிமுத்து.